எழுபத்தஞ்சு ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில யாரும் பேச துணியாததை சாதாரண இந்த இந்த பேச்ச ஒருவேளை நான் பேசியிருந்தால் ஆயுளுக்கும் ஜெயிலில் இருந்திருக்க வேண்டும். யார் செத்தாலும் பரவாயில்லை, தான் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நம்புகிறார். அப்படிப்பட்ட அடிமுட்டாள்கள் இந்திய மக்கள் அல்ல. தடுமாற்றத்தின் வெளிப்பாடுதான் இந்த பேச்சை தவிர அவர் ஏதோ தைரியத்தில் பேசுகிறார் என்று நினைக்காதீர்கள். அவர் தடுமாறுகிறார். தேசிய இனத்தையே அவமானப்படுத்தியிருக்கிறார். தேர்தல் கமிஷன் தூங்குகிறது, உச்ச நீதிமன்றம் என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. பல்வேறு வழக்குகளில் தாமாக முன்வந்து வழக்கை எடுப்பவர்கள் எங்கே போனார்கள் என்று தெரியவில்லை. நாட்டை பாதுகாப்பதற்கு எங்கள் தாத்தா அப்துல் கலாம் தான் அணுகுண்டை கண்டுபிடித்தார். அவர் முஸ்லிம் என்று ஒதுக்கிவிட முடியுமா? இந்தியாவுக்கு கிரிக்கெட் கேப்டனாக அசாருதீன் இருந்தார். அவர் பல்வேறு போட்டிகளில் வென்று கோப்பைகளை கொண்டு வந்து இந்தியாவுக்கு சேர்த்திருக்கிறார். அதை திருப்பி அளித்து விட முடியுமா? இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன் பார்ட்டி அல்ல. மத கலவரத்தை தூண்டுறதுக்கு பாக்குறாரு. மத கலவரம் வந்தாலும் பரவாயில்ல, ஜெயிச்சா போதும்னு நினைக்கிறாரு. ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஒரு மாதிரி பேசுற பிரதமரை இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். வந்து பச்சோந்தி கூட ஒரு அந்த நிறம் மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனா பச்சோந்தியை விட ஒரு மோசமான பிரதமர். என்னோட தேர்தல் சுற்றுப்பயணத்தை நான் சொல்றது, இந்த நாட்டை கொள்ளடிக்க வந்த திருடன் கூட சொல்லியிருக்கேன். இப்ப பார்த்தா இந்த மாதிரி பேச்செல்லாம் பார்க்கும்போது இது போர் டுவெண்ட்டி இந்த செக்ஷன் இருக்குது பாத்தீங்களா, ஐபிசி, அந்த செக்ஷனுக்கெல்லாம் பொருத்தமான ஒரு நபர்னு சொன்னா அது நரேந்திர மோடி தவிர வேற யாரும் இருக்க முடியாது. நாடு சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரி எந்த ஒரு பிரதமராவது தரம் தாழ்ந்து பேசியிருக்காங்களா? பத்தாண்டு காலம் அவர் ஒன்றும் செய்யல. அது சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ஒரு தேர்தல் ஒரு பத்து வருஷம் ஆட்சியில இருந்த ஒரு கட்சி என்ன சொல்லி ஓட்டு கேட்கணும்? இந்த பத்து வருஷத்துல நான் இதை பண்ணியிருக்கேன் அதை பண்ணியிருக்கேன்னு சொல்லி கேட்கணும். சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. தமிழ்நாட்டு நேரத்துல அந்த மதுரை எய்ம்ஸ் வச்ச ஒத்த செங்கல்ல தவிர ஒண்ணும் இல்லை. அதேதான் இந்தியாவுக்கும். நாங்க ஆட்சிக்கு வந்தா நான் நான் நானூறு ரூபா இருக்கிற கேஸை பாதியா குறைப்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்கிற பெட்ரோலை பாதியா குறைப்பாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஐம்பத்தி ரெண்டு ரூபா இருக்கிற டீசல் பாதியா குறைப்பாங்க. பல மடங்கு ஏத்திட்டாங்க. ஆனா டாலருக்கு நிக்கிறாங்க. அந்த பீப்பாயோட விலை இப்ப குறைஞ்சிருக்கு. செல்போனு மாசம் வேலிடிட்டி இதெல்லாம் வந்து இருபத்தெட்டு நாளா இருந்து பிஎஸ்என்எல்ல சாகடிச்சது. அது கேட்டா சொல்லுவாரு, எட்டு கோடி தாய்மார்கள் கேஸ் திருப்பி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு நன்றி. ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு வக்கீல் தான் அவங்க கட்டைக்கு போயிட்டாங்க. இந்த நாடு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமையா இருக்கக்கூடிய நாடு. இந்துக்கு ஆபத்தா, முஸ்லீமுக்கு ஆபத்தா, கிறிஸ்தவனுக்கு ஆபத்தான்னு பார்த்தது இல்லையா. நாட்டுக்கு ஒரு ஆபத்துன்னா எல்லாரும் ஒன்று கூடி இந்த நாட்டை காப்பாற்றி தான் சுதந்திரம் வாங்கியிருக்கோமே தவிர முஸ்லீம்களை இதை தனியா பிரிச்சு காட்டி அதனால இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் சண்டை உண்டாக்க பாக்குறாரு. இந்த இந்திய வரலாற்றுல உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் நீதிமன்றத்துக்கு மிரட்டல் வருகிறது என்று சொன்ன வரலாறு இப்போதுதான். தேர்தல் கமிஷனர்கள் பதவி எழுதி விட்டு ஓடுகின்றதும் இந்த ஆட்சியில் தான். ஆகவே இந்த ஆட்சியை மாற்றிவிட்டால் இந்தியா பாதுகாப்பாக இருக்கும். அவர்கள் தேசிய கொடியை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதில் இருக்கின்ற பச்சை நிறம் முஸ்லிமையும் வெள்ளை நிறம் கிறிஸ்தவர்களையும் குறிக்கிறது. ஆகவே காவி கொடி தான் தேசிய கொடியாக இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள்.
வரலாறு தெரிந்தவர்களுக்கு இது தெரியும். அவர் வந்து தாலியெல்லாம் கூட பறிச்சிருவாங்கன்னு சொன்னாங்க. நம்ம சோனியா காந்தியோட மக பேசுகிறத பாத்தீங்கன்னா கண்ணுல தண்ணி வருது. ஏற்கனவே நாட்டுக்கு நாட்டுக்காக எங்க அம்மா தாலி இழந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குடும்பம் மட்டும்தான் இந்த நாட்டுக்காக ரெண்டு உயிர்களை பலி கொடுத்த குடும்பம். சுதந்திர கொடியை மதிக்காதவங்க, சுதந்திர கொடியை தங்களோட ஹெட் ஆபீஸ்ல ஏத்தாதவங்க, சுதந்திரத்தை பத்தி அக்கறை இல்லாதவங்க, சுதந்திரம்னா என்னன்னே தெரியாதவங்க, சுதந்திரத்துக்காக நாட்டுக்காக இந்த கோட்சே இந்த மாதிரி ஆளை தூக்கி வச்சு கொண்டாடுறவங்க, வெள்ளைக்காரனை எழுதி கொடுத்துட்டு வெளியே வந்தவங்க. இந்திய நாட்டுக்கு தேவையில்லாத ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை பேசியிருக்க கூடாது. பேசிவிட்டார். பேசியதற்கு சாதாரண ஒரு மனிதனாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அது மனிதனாக மதிக்கக்கூடியவர். அப்படி எதுவும் இல்லை என்றால் மனிதனாக மதிக்கத்தக்கவர் அல்ல. இப்படி ஒரு பிரதமர் இந்த நாட்டுக்கு தேவையில்லை என்று மக்கள் முடிவெடுப்பார்கள். ரஷ்யா மாதிரி இந்த நாடு துண்டு ஆகி போகணும்னு தான் அவர் கனவு காண்றார். பல உயிர்களை பலி கொடுத்து பல தியாகிகளை கொடுத்து சுதந்திரத்தை பெற்றிருக்கிறோம். யாராவது செத்து போனாலும் கவலை இல்லை, நாட்டில் கலவரம் வந்தாலும் கவலை இல்லை. பதவி வெறிபிடித்திருக்கிறார்கள். அதற்கு மக்கள் ஒற்றுமையோடு இருந்து அமைதியாக இருந்து தங்கள் வாக்கு வலிமையால் இப்படிப்பட்டவர்களை விரட்டி அடிக்க வேண்டும். இப்படி கலவரத்தை உண்டு பண்ண நினைக்கிறார்கள் மக்கள். தங்கள் வாக்கின் மூலம் இதை விரட்டி அடிப்பார்கள். பன்முகத்தன்மை கொண்ட இந்த இந்திய நாடு, இதில் வேற்றுமையில் ஒற்றுமை காண்கின்ற நாடு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. சுதந்திர போராட்ட தியாகிகள் அடித்தளம் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் ஆன்மா மன்னிக்காது இவர்கள். நீதித்துறை, பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை, தேர்தல் கமிஷன் எல்லாத்தையும் விலை குத்தி வாங்கி வச்சிருக்காங்க. அதான் சொல்றேன், இப்ப இந்த பேச்சுக்கு இதே ஒரு சாதாரண சாமானிய மனுஷன் சாலையில் நின்று பேசியிருந்தால் அவன் நிலை என்ன என்று நினைத்து பாருங்கள். இந்தியா முழுக்க அவர் தோற்கப் போகிறார் என்பது உண்மை. அது தெரிந்த காரணத்தினால் தான் இப்படி தடுமாறுகிறார். ஆள தெரியாதவர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தது குரங்கின் கண் பூமாலையாக மாறிவிட்டது. குரங்கிடமிருந்து மிச்சம் இருக்க மாலையை காப்பாற்ற வேண்டியது இந்திய நாட்டின் மக்கள். அதை செய்வார்கள் என்று நம்புகிறோம். நாலாம் தேதி இந்த தேர்தல் ரிசல்ட் வந்தவுடனே இந்த ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு வரும்.